ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، وعاشروهن بالمعروف. وقال النبي صلى الله عليه وسلم: ازهد في الدنيا يحبك الله، وازهد فيما عند الناس يحبك الناس، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரிய முஃமினீன்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தீன் என்று சொன்னாலே நசீஹத்து தான் என்று சொன்னார்கள். அத்தீனு அன் நசீஹா, தீன் என்பது நசீஹத்து தான் என்று சொன்னார்கள். நசீஹத் என்றால் உபதேசம். யாருக்கு நசீஹத்? அல்லாஹுடைய விஷயத்தில், அல்லாஹுடைய ரசூலின் விஷயத்தில், அவனுடைய வேதத்தின் விஷயத்தில், முஸ்லிம்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவருடைய விஷயத்தில், பொதுவாக உம்மத்துகளுடைய விஷயத்தில், அதாவது அவர்களுக்குண்டான அந்த நிலைப்பாடுகளை உணர்ந்து சமூகத்திற்கு எதற்கு ஏற்ப சொல்லக்கூடிய செய்திகள் தான் அசல் தீன் என்று சொன்னார். இன்று சமூகத்தை பாதித்திருக்கக்கூடிய விஷயங்கள், மக்கள் எந்த காரியங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பாதிக்கப்பட்ட விஷயங்களை எடுத்து அதை சீராக்கக்கூடிய வழிகளை சொல்வதுதான் தீன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹுடைய ரசூலிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார்கள். நாயகமே, தீன் என்றால் என்ன என்று கேட்டார். மத்தீனு யா ரசூலல்லாஹ், தீன் என்றால் என்ன நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல குணம் என்று சொன்னார். அவர் மீண்டும் வலப்புறமாக வந்தார். முன்னால் நின்று கேட்டவர், மத்தீனு யா ரசூலல்லாஹ், நாயகமே தீன் என்றால் என்னவென்று கேட்டார். ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல குணம் என்று சொன்னார். மீண்டும் அவர் இடப்புறம் வந்தார், திருநபியினுடைய இடப்புறத்திலே, மத்தீனு யா ரசூலல்லாஹ் ஹுஸ்னுல் ஹுல்க் என்று சொன்னார். ஏன் பல முறை சுற்றி வந்தார்? எல்லா பாகத்தில் உள்ளவர்களுக்கும் கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், செய்தி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்கும் அது வேறு நோக்கங்களும் இருந்திருக்கலாம். சரி என்று விடைபெற்று அவர் செல்கின்ற நேரத்தில் ஃபஅகத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பியதி, நபி அவர்கள் அவர் கூப்பிட்டு அவர் கையை பிடிச்சாங்க. ஹுஸ்னுல் ஹுல்குன்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. நல்ல குணம்னு சொல்லிட்டு ஆமான்னு கேட்டு போறீங்களே, நல்ல குணம்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க.
அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் தான் தெரியும் என்று சொன்ன உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தக்லப், கோபப்படக்கூடாது, அதுதான் நல்ல குணம்னு சொன்னாங்க. இந்த கோபம் என்ற இந்த செயல்பாடு இன்று தனி மனிதனுடைய விஷயத்தில், குடும்பத்தாருடைய விஷயத்தில், சமூகத்தினுடைய விஷயத்தில், நாட்டிலே இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளானாலும் அது உண்டாக்கி இருக்கக்கூடிய விளைவுகளின் விஷயத்தில் அதற்கெல்லாம் மூல காரணம் என்னவென்று பார்த்தால் கோபமாகத்தான் இருந்திருக்கிறது. மனிதன் தன்னை இழக்கின்ற அந்த சமயத்திலே அதன் விளைவாக உண்டாகின்ற ஆபத்துகள் இருக்கிறதே, தனி மனிதனை மாத்திரமல்ல, ஒரு குடும்பத்தை பாதிக்கிறது, சமூகத்தை பாதிக்கிறது, நாட்டை பாதிக்கிறது, அவன் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தையினுடைய கண்ணியத்தை அது போக்குகிறது. எந்த காரியத்தை இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காக அல்லாஹ் தந்தானோ அதுவே இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக, சமுதாயத்தினுடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய ஒரு செயல்பாடாக உம்மத்தை ஆக்கி காட்டுகிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரணமும் கோபம். அருமையான பெருமக்களே, குடும்ப வாழ்க்கை அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான் நிம்மதிக்காக என்று சொன்னான். ஆனால் குடும்பம் என்பது நிம்மதியாக இருக்கிறதா என்று, குடும்பத்தினுடைய காரணமே என்ன? குடும்பத்தினுடைய காரணமே லிதஸ்குனு இலைஹா, அவர்களை கொண்டு நீங்கள் சுகம் பெற வேண்டும், நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னான். நிம்மதி இல்லையே என்று சொன்னால் நாம் நடக்கக்கூடிய விஷயத்தில், நடந்து கொள்ளக்கூடிய அணுகுமுறைகளில் ஏதோ குறை இருக்கிறது என்ற அர்த்தமே தவிர அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யல்ல. நாம் நடந்து கொள்ளக்கூடிய அந்த அணுகுமுறைகளில் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஆண்களுக்கு சில உபதேசங்களை சொன்னான். சூரத்து நிசா, குறிப்பாக சூரத்து நிசா இருக்கிறதே, அதை தொடங்கும் பொழுதே அல்லாஹ் வித்தியாசமாக அதிலே 2 தடவை இத்தகுல்லா இத்தகுல்லான்னு சொல்லுவான். குர்ஆன்ல ஒரே ஒரு ஆயத்துல 2 தடவை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடியது ரொம்ப குறையும். அதிலே குடும்ப சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை சொல்வதற்காக வந்த அல்லாஹ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும், மக்களை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அதே ஆயத்திலே அல்லாஹ் சொன்னான் ஒத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயப்படுங்கள். குடும்ப காரியங்கள் விஷயத்திலே அதனுடைய உபதேசத்தை தொடங்கக்கூடிய அல்லாஹ் அந்த சூரத்து நிசா இருக்கிறதே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்கள கூப்பிட்டு, இப்னு மஸ்ஊத் அவர்களே, அந்த சூரத்து நிசாவை எனக்கு ஓதி காமிங்கன்னு சொன்னாங்க. நாயகமே, உங்கள் மீது அல்லவா குர்ஆன் இறக்கப்பட்டது, உன்சில அலைக்கல் குர்ஆன், உங்கள் மீது அல்லவா குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது, நான் ஓத வேண்டுமா? இல்லை, நீங்கள் ஓத நான் கேட்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். ஹதரத் சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓத, அவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார். பார்த்தால் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, என்னவென்று திரும்பி பார்த்தால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டிருந்தார்.
அல்லாஹு தஆலா அதிலே சொல்லக்கூடிய உபதேசங்கள், ஆகிரத்தை பற்றிய செய்திகள், அதேபோல் குடும்ப காரியங்களுடைய விஷயங்களை பற்றி அதிலே அல்லாஹு தஆலா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் ரெண்டு ரெண்டு உபதேசத்தை அல்லாஹ் சொல்றான். வாழ்க்கையில அதை பின்பற்றினா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு மேலும் பிரச்சனை வந்தா என்ன செய்யணுங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். அதுக்கு மேலும் பிரச்சனை வந்தால் முதலாவது ஆண்களை அல்லாஹ் சொல்கிறான், வாசிருஹுன்ன பில் மஅரூஃப், பெண்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் சொன்னான். இந்த கட்டளை பெண்களுக்கு கூட அல்லாஹ் சொல்லல. என்ன, பெண்களின் உலகம் என்பது சிறியது, குறிப்பிட்ட வட்டத்திற்குட்பட்டது, குறிப்பிட்ட அளவிற்கானது. ஆனால் உங்களுடைய உலகம், ஆண்களின் உலகம் அப்படி அல்ல, அது ஒரு பரந்த உலகம். பலரை சந்திக்கிறீர்கள், பல குணமுள்ளவர்களை சந்திக்கிறீர்கள், மாறுபட்ட நிலையில் உள்ளவர்களை சந்திக்கிறீர்கள். எனவே நீங்கள் அவர்கள் விஷயத்திலே தோற்று கொடுப்பதுதான் உங்களுக்கு கண்ணியமும் இஸ்ஸத்தும் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் வழியாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். நீங்கள் அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். குர்ஆனுடைய உபதேசம் பெண்களுக்கு ரெண்டு உபதேசத்தை செய்து அது பெண்கள் பயான்ல சொல்லிக்கிறலாம். அதே போல ஆண்களை பொறுத்தவரையில் அவருடைய பொருளாதார காரியங்களை சீரமைத்துக் கொள்வதையும் நல்ல முறையில் அவர்களிடத்தில் நடந்து கொள்வதையும் குர்ஆன் ஷரீஃப் நல்ல குணத்தோடு நடந்து கொள்வதையும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதிலே பிரதானமானது இன்று உம்மத்து சந்திக்கக்கூடிய ஆபத்துகளிலும் வேதனைகளிலும் மிக மிக அதிகமான ஒரு வேதனை இருக்கிறது என்று சொன்னால் அது கோபத்தினுடைய விளைவுதான். இந்த கோபத்தினுடைய விளைவாக ஏற்படக்கூடிய காரியங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஒரு மனிதன் திட்டுகிறான், காரணம் பின்னால் கோபமாக இருக்கிறது. சாபமிடுகிறான், அதனுடைய பின்னணியிலே கோபம் அமைந்திருக்கிறது. தீராத பகை ஏற்படுகிறது, அதனுடைய பின்னணியிலே கோபம் அமைந்திருக்கிறது. அடிதடி ஏற்படுகிறது, பின்னணியிலே கோபம் இருக்கிறது. கொலை வரை சென்று ஒரு முடிகிறது ஒரு காரியம், பின்னால் கோபம் இருக்கிறது. பார்த்தால் பெரிய கொலை என்று அந்த சம்பவத்தினுடைய அடித்தளத்தை எடுத்து பார்த்தால் அதற்கு கோபமாக அமைந்திருக்கும். அதே போல இந்த கோபத்தினுடைய விளைவாக உண்டாகக்கூடியது கொஞ்ச நேரத்து மாத்திரமல்ல, ஒரு மனிதனுக்கு உண்டான உடல்நலக்கேடு. கோபத்தின் காரணத்தினால் அவனுக்கு ஏற்படக்கூடிய உடல்நிலையில் ஏற்படக்கூடிய தீங்கு கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த கோபத்தினால் அவனுடைய உடல்நிலையிலே தீங்கு உண்டாகிறது. அதேபோல் தீராத பகை, காலமெல்லாம் மறக்க முடியாத கடும் வார்த்தைகள் கோபத்திலே. அவ்வலுல் கதபி ஜுனூனுன் வ ஆஹிருஹு நதமுன் என்று சொல்வார். கோபத்தினுடைய தொடக்கம் பைத்தியம், என்ன சொல்கிறான் என்று தெரியாது. அதற்கு பிறகு கடந்து துடிப்பான், பதறுவான், வருத்தப்படுகிறான். ஆனால் அதை கேட்டவன் காலமெல்லாம் மறக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருப்பது என்று பார்த்தால் அருமையானவர்களை கோபம்தான். ஒரு மனிதன் சாதாரணமாக கோபம் என்பது தற்பெருமையின் காரணத்தினால், கேலி செய்கின்ற காரணத்தினால். அண்டை மாநிலமான சமீபத்தில் அண்டை மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு குடும்பம் உட்கார்ந்து சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சாதாரணமா பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷமாக பெருநாள் முடித்து சந்தோஷமா பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் மற்றவரை கேலி செய்து பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசும்பொழுது சும்மா கேலியா அப்படி பேசுற நேரத்துல கணவனை பற்றி கொஞ்சம் மனைவி கூடுதலான கேலி வார்த்தைகளை பேசுகிறார். அவனும் பதில் சொல்கிறான், இல்ல நீ அப்படியா, இப்படி கேலியா பேசிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல வார்த்தைகள் கொஞ்சம் கேலிகள் அதிகமாக கூடி போன பிறகு இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் இதையே காரணமாக வைத்து அந்த கணவனை, அந்த ஆணை விமர்சித்த பொழுது அதை தாங்க முடியாமல் உடனடியாக அந்த நேரத்தில் முத்தலாக் விட்டு விட்டான். சந்தோஷமாக இருந்த குடும்பம் அதற்கு பிறகு என்ன செய்வது என்று தெரியாது திகைத்து நிற்கிறது. பெருமக்களே, ஒரு மனிதன் கேலியின் காரணத்தினால், தற்பெருமையின் காரணத்தினால், அதே போல பேராசையின் காரணத்தினால், பழிவாங்கும் குணத்தின் காரணத்தினால், பொறாமையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய ஆகியவற்றால் உண்டாகக்கூடிய அந்த கோபம், அதனுடைய விளைவு அந்த அளவிற்கு ஆபத்தானது. அதனுடைய விளைவுகள் என்பது அந்த அளவிற்கு ஆபத்தானது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, வாழ்க்கையினுடைய வெற்றி என்பதை கோபத்தை கட்டுப்படுத்துவதிலும் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதிலும் சொல்லாங்க. லைச ஷதீது பிஸ்ஸுரா, வீரன் பெரிய வீரன் என்றால் யார்? அந்த நேரத்தில் வலிமையை வெளிப்படுத்தக்கூடிய அவன் நல்ல வீரன். வலிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கிறான். யாரிடத்தில்? மனைவி இடத்திலா? மைக்கேல் ஜாக்சன் இடத்தில் அவனுடைய வலிமையை வெளிப்படுத்து. மனைவி இடத்தில் அவனுடைய வலிமையை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். வலிமையை வெளிப்படுத்தி காட்ட வேண்டிய இடம் அது அல்ல. உண்மையான வலிமை உள்ளவனும் அவன் அல்ல. உண்மையான வலிமை உள்ளவன் கோபத்தில் யார் தன்னை கட்டுப்படுத்த தெரிகிறதோ அவன் தான் உண்மையான வலிமை உள்ளவன் என்று வலிமைக்கே புது இலக்கணம் சொன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையான வலிமை உள்ளவனா? கடுமையான கோபம், கோபத்தை நமக்கு தரக்கூடிய ஏதோ ஒரு சூழல் அங்கே இருக்கிறது. இந்த நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்துகிறான் என்றால் அவன் சாதாரண வீரன் அல்ல, அவன் தான் உண்மையான வீரன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்து அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு வாழ்க்கையில் கோபத்தினுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் பார்த்தால் கோபத்தில் அமைதியா இருப்பான். ஸல்லல்லாஹு வாழ்க்கையில குடும்பத்துல கோபம் எல்லாம் இல்லாம இருந்ததுன்னு சொல்ல முடியுமா? குடும்ப வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் கோபம் இருக்கத்தான் செய்துச்சு. கோபத்தை உண்டாக்கக்கூடிய காரியங்கள் ஸல்லல்லாஹு கோபம் வந்துச்சு, கோபம் செய்தார்கள், கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். எப்பொழுது என்றால் அந்த நேரத்தில் அல்ல, அந்த நேரத்தில் அல்ல. ஆயிஷா நாய் கோபப்பட்டாங்க, ஸல்லல்லாஹு அமைதியா இருந்தாங்க. கோபம் எல்லாம் தணிந்த பிறகு அன்னை ஆயிஷாவை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஆயிஷா யாரை பார்த்து கோபப்படுகிறீர்கள்? இந்த கோபத்தை கொண்டு போய் கடலில் கலந்தால் கடல் விஷமாகிவிடும் சொன்னாங்க. என்னிடத்தில் அவங்களுடைய கோபத்தை காட்டுகிறது. அதுக்கு பிறகு உணர்ந்தாங்க. அப்பொழுதுதான் அந்த உபதேசமும் எடுபடும், அப்பொழுதுதான் அந்த உபதேசமும் பலனளிக்கும். கோபம் ஒரு மனிதன் பட்டிருக்கும் பொழுது நாமும் கோபப்பட்டோம் என்று சொன்னால் வார்த்தைகள் கூடுமே தவிர எப்படி அது குறையும்? அதை கட்டுப்படுத்த தெரியாதவன் வீரன் அல்ல என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புது இலக்கணத்தையும் வித்தியாசமான ஒரு விளக்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி காட்டினார். அருமையான பெருமக்களே, கோபம் என்பது ஒரு மனிதன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதற்குண்டான ஒரு நிலையில் யார் அதிகம் கோபப்படுகிறார்களோ, அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழி என்னன்னு சொன்ன முதல்ல துஆ செய்யணும். அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், கோபத்திலிருந்து என்னை குர்ஆன் ஷரீஃபை சொல்லக்கூடிய செய்தி குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கோபத்தினுடைய நிலைப்பாடுகள் வரும் பொழுது நீங்கள் ரப்பிடத்தில் துஆ செய்யுங்கள். وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ. ஷைத்தானுடைய தூண்டுதல் உங்களுக்கு ஏற்பட்டது என்று சொன்னால், இந்த நேரத்தில் அதற்கான தஃசீரை பெருமக்கள் சொல்கிறார்கள், கோபம் வந்தால் ஃபஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். யா அல்லாஹ், இந்த கோபத்தினுடைய தீங்கை விட்டு பாதுகாத்துரு. அதேபோல் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதற்குண்டான ஒரு மனிதனுக்குண்டான சிந்தனையாக, நான் கோபப்படுகிறேன், என் ரப்பு என் மீது கோபப்பட்டால் என்ன ஆகும், அதை யோசியுங்கள். அல்லாஹ்வுடைய கோபம் வந்து விட்டது என்று சொன்னால், கோபப்படக்கூடாத விஷயத்திலே கோபம் வருகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கோபம் அதன் காரணத்தினால் எனக்கு வந்தால் நான் என்ன செய்வேன், அதை தாங்க இயலுமா? எப்படி அல்லாஹ் மகா கருணையுள்ளவனோ அதே போல் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், ரப்பினுடைய பிடியும் கடுமையானது. அவன் பிடிக்க ஆரம்பித்தால் அதனுடைய விளைவுகளை தாங்க இயலாது. உபதேசத்தை கூட கோபத்தில் சொல்லக்கூடாது, தீர்ப்பை கூட கோபத்தில் சொல்லக்கூடாது. மார்க்கம் சொல்லுது. வாத பிரதிவாதங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீதிபதி ஏதோ ஒரு விஷயத்துல கோபத்தில் இருக்கிறார் என்று சொன்னா தீர்ப்பு சொல்லக்கூடாது, தீர்ப்பை ஒத்தி வைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே உபதேசத்தை கூட நாம் அறிந்த பிரபலமான ஒரு நிகழ்வு தான். ஹாரூன் ரஷீத் பாதுஷாவிடத்திலே ஒரு மன்னர் வந்து அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டார், பாதுஷா ஒரு தவறு செய்துட்டார். அதனால் அவரிடத்தில் ஒரு உபதேசம் செய்தார். அங்கிருந்து ஒரு ஆலிம். ஆனா உபதேசம் கொஞ்சம் கடுமையா இருந்துச்சு. கோபத்துல சொன்னார், கோபத்துல சொல்றார். அவர் கோபம் வந்ததுக்கான காரணம் அரசவை தர்பார் ஏதாவது நடந்துருமோன்னு பயத்திலையும் சமயத்தில் கோபம் வரும். அவரை அவர் கோபத்தில் சொல்கிறார். சொன்ன உடனே ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்னார், ஒரு அரசவையிலே நின்று அரசர் செய்த தவறை அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லி காட்டுவது என்பது அதற்கு ஒரு பெரிய தைரியம்தான், அது மகத்தான காரியம்தான். ஆனால் அதை இவ்வளவு கோபத்தோடு சொல்ல வேண்டுமா? இவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் சொல்ல வேண்டுமா? ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்னார், உங்களை விட சிறப்பான ஒருவரை அல்லாஹு தாலா என்னை விட மோசமான ஒருவரிடத்தில் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அப்படி அனுப்பும் பொழுது அல்லாஹ் சொன்னான், ஃபகூலா லஹு கௌலன் லையினான். அல்லாஹ் சொன்னான், உங்களை விட சிறப்பான ஒருவர் என்று சொன்னால் கலீமுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம், என்னை விட மோசமான ஆள் என்று சொன்னால் ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்தில் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அனுப்பும் பொழுது சொன்னான், மூசாவே, அதற்கு ஹாரூன் அவர்களை நீங்கள் ஃபிரௌனிடத்திலே நளினமான சொல்லை சொல்லுங்கள் என்று சொன்னான். நீங்க மூசாவோட கூடின ஆளும் இல்லை, நான் ஃபிரௌனோட மோசமான ஆளும் இல்லை, நளினமா சொன்னா என்னன்னு கேட்டாங்க. உபதேசம் சொல்ல வந்த ஒரு உபதேசத்தை பெற்று போனார் என்பது வரலாறு. உண்மையானவர்களே, அந்த கோபம் என்பது உபதேசங்களிலே கூட கோபம் கூடாது. மார்க்கத்திற்காக, தீனுடைய விஷயத்திற்காக, அல்லாஹ்வுக்காக அதற்காக விஷயத்தில் மார்க்கம் அனுமதித்த விதத்திலே கோபப்படலாம் என்று சொன்னாலும் கூட, குடும்ப காரியங்களிலே குறிப்பாக ஆண்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தஆலா ரெண்டு அம்சங்களை சொல்வான். ஒன்று, நீங்கள் சிறந்ததற்கான காரணம் அவர்களுக்கு செலவழிக்கிறீர்கள் என்பதற்காக. மார்க்கத்துல குடும்பத்திற்காக செலவழிப்பது என்பது ஏதோ ஒரு நம்ம தேவைக்காக செலவழிக்கிறோங்கிறது இல்லை. அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவழிப்பதை விட, அடிமைகளை உரிமை விடுவதற்காக நீங்கள் செலவழிப்பதை விட, உலகத்தில் உண்டான எல்லா நன்மையான காரியங்களுக்கும் செலவழிப்பதை விட உங்களுடைய குடும்பத்திற்காக அந்த தேவைக்காக செலவழிப்பது அது ஆழம் அஜ்ரா, கூலியால் மிக உயர்ந்தது என்று சொல்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அவர்களுக்காக செலவழிப்பது இது ஆண்களுக்குண்டான கண்ணியத்தை தரக்கூடிய அவர்களுக்குண்டான தனித்தன்மை உள்ளது. அதேபோல் பெண்கள் விஷயத்தில் நளினமாகவும் பக்குவமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் மார்க்கம் சொல்கிறது. இன்று சமூகத்திலே, தனி மனித வாழ்க்கையிலே, குடும்ப ரீதியான காரியங்களிலே, நாட்டினுடைய நிலைப்பாடுகளிலே முஸ்லிம் சமூகம் பல நிலைகளில் தலைகவிழ்ந்து நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அருமையானவர்களே, தேவையில்லாத இடங்களில் நாம் ஏற்படுத்தி கொண்ட அந்த கோபத்தினுடைய விளைவுகள் தான் என்பதில், கோபத்தினுடைய விளைவுதான் என்பதில் சந்தேகமே இல்லை. அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல குணங்களை தந்தருள்வானா. ஒவ்வொரு காரியத்திலேயும் எப்படி நாம் விளங்கி நடக்க வேண்டுமோ அப்படி விளங்கி நடப்பதற்குண்டான உயர்ந்த பக்குவத்தையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானா. ரப்பினுடைய திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு வாழக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அல்லாஹ் நிம்மதியை தந்தருள்வானாக. துன்யா ஆகிராவின் காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் வெற்றிக்குரியதாக ஆக்கி அருள்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.